ஏகப்பட்ட கூட்டம், இடமே கிடைக்கல. அதனால் மேலே ஏறி உட்காந்தாச்சு. ட்ரெயின் கூட்டம் எல்லாமே இங்கே தாங்க இறங்குது. வந்த ட்ரெயினே காலி ஆகுதுன்னு நினைக்கிறேன். எல்லாம் அந்த கோவிலுக்கு வர கூட்டம் தாங்க. பார்த்தீங்கன்னா எல்லாமே kaliyaperumal koyil போகிற பஸ் தான் அப்படின்னு போட்டிருக்கு பாருங்கள். ஆல்ரெடி பாருங்கள், வந்த கூட்டம் எல்லாமே இடம் பிடிச்சி ஏறிக்கிட்டு இருக்கு. அந்த பஸ்ஸில் பாருங்கள், அந்த பஸ்ஸில் ஃபுல்லாகிடுச்சு. ஏகப்பட்ட கூட்டம் அந்த பஸ்ஸில். இந்த பஸ்லேயும் சீட்டு ஃபுல்லாகிடுச்சு. இப்போ எங்கள் பிளான் வந்து காலையில் சாமி பார்க்கலாம் தானங்க இருந்தது. வந்த கூட்டத்தை பார்த்தா காலையெல்லாம் சாமி பார்க்க முடியாது போல் இருக்கு. ஏன்னா காலையில் எட்டே கால் அந்த ட்ரெயினை மறுபடியும் பிடிச்சி ஆகணும். அதை போட்டிருக்கு பொது தரிசனம் செல்லும் வழின்னு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நட சாத்த போகிறாங்களாம். ஏதோ கரெக்டாக பார்த்தாச்சு. ஸோ எல்லாருக்கும் ஒரு ராமத்தை போட்டு விட்டாங்க. நல்லா குங்குமத்தில் நீளமாக. இங்கே என்ன இருக்கு?
தேங்காய் கடை.
தேங்காயா?
தேங்காய் கடை.
இங்கே முழுக்க முழுக்க எல்லாமே தேங்காய். தேங்காய் வேண்டுதலுக்கு இங்கே இருந்து போடுறவங்க இங்கே போடுறாங்க.
மிளகாய்.
அடுத்தது என்ன இருக்குது? பருத்தியா? பருத்தி, பருத்திக்கான பஞ்சு இங்கே போடுவாங்க போல் இருக்கு. முடி காணிக்கை செலுத்தும் இடம். இந்த கால்நடைகள் இங்கே வந்து உபயமாக அந்த நேர்ந்து விடுறாங்க இல்லைங்களா, எல்லா கால்நடைகளும் இங்கே தான் வந்து பராமரிக்கிறாங்க போல் இருக்கு. கோயிலுக்கு பின்னாடி வந்து கீழே படுத்தாச்சு. இங்கே வண்டி விட்டாச்சு. நைட்டு ஃபுல்லாக அங்கே தான் நிற்கும்னு நினைக்கிறேன். காலையில் வந்து பார்ப்போம் எப்படி இருக்கும். இதுதாங்க திருவெண்ணெய்நல்லூர் ரயில் நிலையம். ஸோ இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அஞ்சு அஞ்சு நாலு ஆகுது. அஞ்சே காலுக்கு ட்ரெயின் வரும். அப்படியே வாங்க போயிட்டு டிக்கெட் எடுத்துக்கிட்டு போவோம். எவ்வளோ டிக்கெட்டு?
ஐம்பது ரூபா ஒரு நபருக்கு.
ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபாயா? மூணு பேர் நூற்றி ஐம்பது ரூபா. டிக்கெட் பத்திரமா வச்சுக்கோ. ஏகப்பட்ட கூட்டம் இருக்குது போல் இருக்கு. எவ்வளோ பேர் நிற்கிறாங்கன்னு. அந்த கோயில் பேர் என்னது?
kaliyaperumal koyil சொல்லுவாங்க.
kaliyaperumal கோயிலா? அது வழக்கமாக கூப்பிட்றது kaliyaperumal koyil.
ம்.
ஆனால் அதனுடைய ஆக்சுவல் பேர் வந்து கலியுக பெருமாள்.
கலியுக பெருமாள்.
கலியுக பெருமாள் கோவிலுக்கு தான் இப்போ நம்ம பயணிக்கிறோம். அதாவது ariyalur மாவட்டத்தில் அரியலூருக்கு பக்கத்தில் இருக்க அந்த ஊர் பேர் வந்து கல்லங்குறிச்சி.
அது கள்ளங்குறிச்சி.
கல்லங்குறிச்சி. ஸோ இப்போ நாங்கள் இருக்கிறது வந்து திருவெண்ணெய்நல்லூர் ரோடு அப்படின்ற ரயில்வே நிலையத்தில் இருக்கோம். இங்கேருந்து ச ஈவினிங் தினமும் வந்து அந்த ரயில் வந்து அந்த ariyalur வழியாக போகுதுங்க. அந்த ரயிலில் தான் நான், ஒரு என்னுடைய நண்பர் தசரதன், அவருடைய பையன், உன் பேர் என்னப்பா?
சூரியபிரகாஷ்.
ஆ சூரிய பிரகாஷ்.
சூரியபிரகாஷ்.
இவரோட நாங்கள் இன்றைக்கி பயணிக்கிறோம். இன்றைக்கி அந்த கோயிலுக்கு போயிட்டு அந்த கோவில் எப்படி இருக்குது, அதுவும் புரட்டாசி மாதம் ஏகப்பட்ட கூட்டம் அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. எல்லோரும் அந்த கோயிலுக்காக தான் நிற்கிறாங்க. அந்த கோவில் எப்படி இருக்குது, அந்த கோவிலுடைய சிறப்பு என்ன அப்படின்றதெல்லாம் இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
ஏகப்பட்ட கூட்டம், இடமே கிடைக்கல. அதனால் மேலே ஏறி உட்காந்தாச்சு.
கூட்டம் தான் அதிகமாக இருக்கு. மூணாம் தேதிக்கு இதோட அதிகமாக இருக்கும் போல இருக்கு.
இது ரெண்டாவது சனி. இந்த கோவிலுக்கு வழக்கமாக அந்த கோவிலுக்கு ஏகப்பட்ட கூட்டம் போகும் போல இருக்கு.
என்ன சார், புரட்டாசி மாசத்துல ரெகுலராக கூட்டம் அதிகமாக இருக்கும்.
ஆக்சுவலாக வந்து விழுப்புரத்துல தான் கிளம்பும் அந்த ட்ரெயின். டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு மணிக்கு எடுப்போம் அந்த ட்ரெயின். ஸோ அதுக்கடுத்து எந்த ஸ்டேஷனுமே இல்லை. அதுக்கடுத்தது வந்து கண்டம்பாக்கம்னு ஒரு ஸ்டேஷன் இருக்குது. அதுலேயும் அந்த அளவுக்கு கூட்டம் ஏறுமான்றது தெரியல. இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இது வந்து இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸுங்க. இது வந்து ஃபுல்லாக அன்ரிசர்வ்டு ட்ரெயின். இது இதுக்கே இதுக்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டம். ஸோ கீழெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபில் ஆகிடுச்சு. மேலே லக்கேஜ் வைக்கிற இடத்துல தான் ஏறி உட்காந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ எதிரில் பார்த்தீங்கன்னா அவன் உட்காந்துருக்கான். ஸோ இப்போ நான் எங்களுடைய பிளான் என்ன அப்படின்னா, நைட்டு அங்கே போயிட்டு தங்கிட்டு விடிய காலையில் சாமியை பார்த்துட்டு கிளம்பி வர்றது தான். நாளைக்கு காலையில் மறுபடியும் அந்த ட்ரெயின் வந்து எட்டு மணிக்கு இருக்குது. ஸோ அந்த ட்ரெயினில் திரும்பி வர்றது தான் எங்களுடைய பிளானு.
பாசி பருப்பு
பாசி பயிரா அவிச்சதா?
அவச்சத்தான்
ஓகே, ட்ரெயினில் போகிறதுக்கு ஒரு நல்ல ஸ்நாக்ஸு. எவ்வளோ? பத்து ரூபா தானே?
பத்து ரூபா தான்.
பத்து ரூபாய்க்கு பரவாயில்ல. எவ்வளோ தூரம் போடா, ட்ரெயினே காலியாக போகுதுன்னு நினைக்கிறேங்க. அவ்வளோ கூட்டம். எல்லாம் அந்த ட்ரெயின் ஃபுல்லாகவே ariyalur தான் இறங்கும் போல் இருக்கு. இங்கே பாருங்கள், ட்ரெயின் கூட்டம் எல்லாமே இங்கே தாங்க இறங்குது. வந்த ட்ரெயினே காலியாகுதுன்னு நினைக்கிறேன். குறுக்கால பூந்து வந்துட்டேங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பஸ்ஸு ஆல்ரெடி நிற்கிது. எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே kaliyaperumal koyil போகிற பஸ் தான் அப்படின்னு போட்டிருக்கு பாருங்கள். ஆல்ரெடி பாருங்கள், வந்த கூட்டம் எல்லாமே இடம் பிடிச்சி ஏறிக்கிட்டு இருக்கு. எவ்வளோ வண்டி நிற்கிது பாருங்கள் பஸ்ஸு. வந்த கூட்டம் எல்லாமே இப்போ பஸ்ஸில் தான் போய் ஆகணும். அதனால் ஏகப்பட்ட பஸ் நிற்கிது. ஏதாவது ஒரு பஸ்ஸில் ஏறலாமா? ஸ்பெஷல் பஸ் தான் எல்லாமே. வா, அதில் போய் ஏறிடலாம் வா. கூட்டம் இருக்குமான்னு தெரியலையே. வா வா, சீட் இருக்கு வா. ஐயோ, அதுக்குள்ளே இதுவும் ஃபுல் ஆயிடுச்சு. அந்த பஸ்ஸில் பாருங்கள், அந்த பஸ்ஸில் ஃபுல்லாகிடுச்சு. ஏகப்பட்ட கூட்டம் அந்த பஸ்ஸில். இந்த பஸ்லேயும் சீட்டு ஃபுல்லாகிடுச்சு. வந்த பஸ் எல்லாமே ஃபுல்லாகிடுச்சு. ஆ, ஏகப்பட்ட பஸ் நிற்கிது. இந்த டைமுக்கு வந்து நிற்குது போல் இருக்கு. இங்கேருந்து எத்தனை கிலோமீட்டர் இருக்கும்? இருபது இல்லை, எட்டு கிலோமீட்டர் தான். எட்டு கிலோமீட்டர் தான். kaliyaperumal koyil. கரெக்டாக அந்த ட்ரெயின் வர டைமிங்க்கு அவ்வளோ பஸ்ஸும் ஸ்பெஷல் பஸ் மாதிரி விடுறாங்க. ஸோ இங்கே வந்து வந்தீங்கன்னா ஷேர் ஆட்டோவும் அந்த இடத்துல வந்து அவைலபிள் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஷேர் ஆட்டோ அந்த ட்ரெயின் வர டைமிங்க்கு வந்துடுது. மேபி ஸ்பெஷல் டேஸ் இல்லாமல் நார்மல் டேஸில் வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஷேர் ஆட்டோவும் அங்கே இருக்கும். அங்கேருந்து நேராக கோயிலுக்கு போகிறதுக்கு. ஸோ இப்போ ஸ்பெஷல் பஸ்லாம் விடுறதுனால இந்த ஷேர் ஆட்டோ வந்து இப்போ எம்டியாக நின்றுக்கிட்டு இருக்கு பாருங்கள். நம்ம பஸ் முதல்ல கிளம்பிடுச்சு. தான் ஃபஸ்ட்டு பஸ் கிளம்புது. வந்து இறங்கியாச்சு. கரெக்டாக ஒரு அரை மணி நேரத்தில் கொண்டு வந்து விட்டாருங்க. கூட்டம் அதிகன்றதுனால நின்று நின்று அப்படியே வந்து சேர்ந்தாச்சு.
எல்லா பஸ்ஸும் பாருங்கள் கோவில்கிட்டே வந்து இறங்குறாங்க. இப்போ எங்கள் பிளான் வந்து காலையில் சாமி பார்க்கலாம் தானங்க இருந்தது. வந்த கூட்டத்தை பார்த்தா காலையிலலாம் சாமி பார்க்க முடியாது போல் இருக்கு. ஏன்னா காலையில் எட்டே கால் அந்த ட்ரெயினை மறுபடியும் பிடிச்சாகணும். ஸோ அதனால் காலையில் சாமி பார்க்க முடியாதுன்னு நினைக்கிறேன். அதனால் இப்போவே போயிட்டு முடிஞ்ச அளவு நைட்டே போயிட்டு சாமியை பார்த்துட்டு காலையில் அப்படியே எழுந்திரிச்சு அப்படியே கிளம்பி கிளம்பி இப்போ முடிஞ்ச காலையில் சாமியை பார்க்கலாம், அப்படி இல்லைன்னா கிளம்பி போயிடலாம் அப்படின்றதுக்காக இப்போவே போயிட்டு சாமியை பார்க்கலான்னு இருக்கேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா மணி எட்டாக போகுது. அதை போட்டிருக்கு பொது தரிசனம் செல்லும் வழின்னு. முடிஞ்ச அளவுக்கு இப்போவே போயிட்டு சாமியை பார்த்துருவோம். எல்லாம் இப்போயே கிளம்புறாங்க. ஓ போயிடலாமா? அப்படியே செப்பலை ஊற்றி விட்டு வா. ஏன்னா வர்ற கூட்டத்தை பார்த்தா காலையில் சாமியை பார்க்க முடியுமான்னு தெரியல. அதனால் இப்போவே போயிட்டு ஒரு தடவை முடிஞ்ச சாமியை பார்த்துட்டு, இப்போவே கூட்டம் அதிகம் அதிகமாகிடுச்சு. இது எல்லாமே ஃபுல்லாக இருக்கும் காலையில் வந்தோம்னா. நாளைக்கு சனிக்கிழமை வேறு, ஃபுல்லாக இருக்கும் இந்த இடம். சுற்றி சுற்றி வர வேண்டியதாக இருக்கும். அப்போ நாம் சீக்கிரம் வந்துட்டோம் தெரியுதா? இப்போ இன்னும் கூட்டம் இந்த மாதிரி தான் வரும் அந்த பஸ்ஸில் வந்தவங்களாம். பழமையான கோவில் தான் போல் இருக்கு. பெரிய கல்மண்டபம்லாம் இருக்கு உள்ளார. வழி விடுங்க, வழி விடுங்கம்மா. பார்த்தாச்சுங்க சாமியா. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நட சாத்த போகிறாங்களாம். ஏதோ கரெக்டாக பார்த்தாச்சு. உள்ளார ஒரு தூண் மாதிரி தான் இருக்குல்ல, ஒரு தூண் ஒரு கம்பம் மாதிரி தான் இருக்குது. அதில் ராமம் போட்டிருக்காங்க சாமிக்கு. ஸோ ஃபைனலி சாமியை பார்த்தாச்சுங்க. கரெக்டாக ஒரு பத்து நிமிஷத்துலேயே சாமியை பார்த்துட்டோம். இதாங்க உற்சவர், அவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்க. ஸோ எல்லாருக்கும் ஒரு ராமத்தை போட்டு விட்டாங்க நல்லா குங்குமத்தில் நீளமாக. கொஞ்ச நேரம் முன்னாடி வந்தோம் பாருங்கள், எவ்வளோ கூட்டம் அதிகமாகிடுச்சு பாருங்கள். அதுக்குள்ளே இப்போ தான் வந்தோம், எவ்வளோ பேர் பாருங்கள். நம்ம மொதல் பஸ்ஸில் வந்து நமக்கு நல்லதாக போயிடுச்சு. இப்போ இந்த கோவிலினுடைய வரலாறை பற்றி பார்க்கலாங்க. இந்த பகுதியில் ஒரு முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி மங்கான் அப்படின்றவர் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருந்திருக்காருங்க. அவர் ஒரு நாள் என்ன பண்ணியிருக்காரு, தன்னுடைய மாடுகளை எல்லாத்தையும் காட்டுக்கு ஓட்டிக்கிட்டு போயிருக்காரு. அதில் ஒன்று வந்து சினை பசுங்க. ஓட்டிக்கிட்டு போன எல்லா மாடும் வீடு வந்து சேர்ந்துடுச்சு. ஆனால் அந்த சினை பசு மட்டும் திரும்பி வரவே இல்லை. ரொம்ப நேரம் அந்த மாடை தேடி காட்டுக்குள்ளே போகிறாங்க. ஆனால் அந்த மாடானது கிடைக்கல. திரும்பி வீட்டுக்கு வந்துடுறாரு. வந்து ரொம்ப சோகத்தில் என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்ற ஒரு கவலையிலேயே படுத்து தூங்கிக்கிட்டு இருக்காரு. அப்போ கனவுல ஒரு பெரியவர் வந்து உன்னுடைய மாடானது அவர் ஒரு குறிப்பிட்ட இடத்த சொல்லி அங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி அந்த மங்கான் படையாச்சும் அந்த இடத்துக்கு போகிறாரு. போயிட்டு பார்த்தப்ப அந்த இடத்துல அந்த மாடானது கன்றுக்குட்டியை ஈன்று கல் தூண் மேலே நின்று தானாகவே பால் கறந்துக்கிட்டு இருந்திருக்கு. இதை பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்ட அந்த மங்கான் அந்த மாட்டையும் அந்த கண்ணையும் வீட்டுக்கு ஓட்டிகிட்டு வந்துடுறாரு. ஸோ வந்துட்டு கொஞ்ச நாள் கழித்து மறுபடியும் கனவுல அந்த பெரியவர் வந்து, உன்னுடைய மாட்டை மட்டும் ஓட்டிக்கிட்டு வந்துட்டியே, உன்னுடைய குலதெய்வமான என்னை வந்து அங்கேயே விட்டுட்டு வந்துட்டியே அப்படின்ற மாதிரி ஒரு மறுபடியும் அந்த பெரியவர் வந்து கனவுல சொல்கிறாரு. மறுபடியும் போய் பார்க்கும்பொழுது அந்த கம்பம் அந்த இடத்துல இருக்குது. ஸோ அந்த கம்பத்தை மறுபடியும் அவர் கொண்டுக்கிட்டு வந்து ஊர் மக்கள் உதவியோட இந்த இடத்துல ஒரு பெரிய கோவிலை உருவாக்கி பன்னிரெண்டு அடி உயர கம்பத்தையே மூலவராக வச்சு வழிபட்டுக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்திருக்காங்க. இன்னமும் இந்த கோவில் மூலவராக அந்த கம்பம் தாங்க இருக்குது. ஸோ இது வந்து இந்த கோவிலுக்கு சிறப்பாக இந்த கோவிலுக்கு அமையுது. உளுந்தா எதுக்குங்க எது?
எதுக்காக ஐயா?
கொடுக்குற காசை கொண்டு போய் கொல்லையில் பயிர் பண்ணுங்க. அம்மாவாசை வரையும் வர வருஷம் கொண்டா திரும்ப கொண்டாந்து காணிக்கை செலுத்துங்க. அதுதான்.
இங்கே கொடுக்குற தானியங்கள்லாம் மக்கள் வாங்கிட்டு போயிட்டு அவங்க கொல்லையில் பயிர் பண்ணி அடுத்த வருஷம் அவங்க வேண்டுதலை நிறைவேறதுக்காக வந்து செலுத்திட்டு போவாங்க காணிக்கையா.
எல்லாமே எல்லா மகசூலும் என்னென்ன மாதிரியான?
எல்லா மகசூலும் அவங்க என்னென்ன வாங்கிட்டு போகிறாங்களோ நெல், சோளம், க கடல, உளுந்து எல்லாமே வாங்கிட்டு போயிட்டு கொல்லையில் விளைக்கிறாங்க. அதை எடுத்துகிட்டு வந்து விளைஞ்சதை கொடுக்கறதுக்காக போகிறாங்க காணிக்கை.
ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அது அதுக்கு தேவை தனித்தனியாக குடோன் இருக்குங்க. குடோன் மீன்ஸ் அந்த உண்டியல் மாதிரி தானிய உண்டியலுங்க இது எல்லாமே. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நெல்லுக்கான உண்டியல் இது. ஸோ இது ஃபுல்லாகவே வந்து நெல்லுக்கானது போல் இருக்குது. இதே மாதிரி ஒவ்வொரு தானியத்துக்கும் தனித்தனியாக கட்டடங்கள் இருக்குது. இது எல்லாமே வந்து நெல்லுக்கானது. அடுத்தது பாருங்கள், மிளகாய்க்கான குடோன் அங்கே இருக்குங்க. இங்கே என்ன இருக்குது? இங்கே என்ன இருக்குது? தேங்காயா? இங்கே முழுக்க முழுக்க எல்லாமே தேங்காய். தேங்காய் வேண்டுதலுக்கு இங்கே இருந்து போடுறவங்க இங்கே போடுறாங்க. இங்கே இங்கே வந்து புளியா? புளி போட்டு வச்சுருக்காங்களா? ஆ, அங்கே பாருங்கள், புளியம்பழமாக எடுத்து வந்து போட்டிருக்காங்க எல்லாம் பையில் தேங்காய் பையில் பையோடு அப்படியே எடுத்து வந்து போடுறாங்க போல் இருக்கு. பறித்து ஒருத்தர் ஒரு சில பேர் இந்த பாருங்க கவரில் ஆஞ்சி புளியும் எடுத்து வந்து போட்டிருக்காங்க, பழமாகவும் எடுத்து வந்து போட்டிருக்காங்க. அடுத்தது என்ன இருக்குது? பருத்தியா? பருத்தி, பருத்திக்கான பஞ்சு இங்கே போடுவாங்க போல் இருக்கு. ஆ, இங்கே பாருங்க எவ்வளோ பஞ்சு கிடக்குங்க. ஸோ அவங்க நிலத்துல விளையிற அந்த என்ன மகசூல் பண்ணுறாங்களோ அந்த மகசூல் அது ஒரு காணிக்கையாக இங்கே எடுத்து வந்து கொஞ்சம் அதில் எடுத்து வந்து கொஞ்சம் போட்டுருவாங்க போல் இருக்கு. முதல்ல பயிர் வைக்கிறதுக்கு முன்னாடி இங்கேருந்து வாங்கிட்டு போவாங்க போல் இருக்கு. வாங்கிட்டு போயிட்டு இந்த எங்கள் பஞ்சியோ இல்லை மணிலாவோ இல்லை வேற என்ன மகசூல் வைக்கிறாங்களோ அதில் கொஞ்சம் அங்கேருந்து வாங்கிட்டு போகிறாங்க. வாங்கிட்டு போய் அதை வந்து தன்னுடைய நிலத்துல பயிரிட்டு அதில் வர மகசூலை இங்கே கொஞ்சம் காணிக்கை எடுத்து வந்து இங்கே செலுத்துறாங்க. இந்த ஒரு வழக்கு முறை இங்கே இருக்குது. ஸோ நைட்டில் இங்கேயே பாருங்கள், எல்லாம் இடம் பிடிச்சி இங்கேயே தங்கிட்டாங்க.
இப்போ நாம் முடிக்காணிக்கை செலுத்தும் இடத்துக்கு வந்திருக்குங்க. ஸோ கோவிலிருந்து ஒரு நூறு மீட்டர் நடந்து வந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல நிறைய புளிய மரங்கள்லாம் இருக்க மாதிரி ஒரு சின்ன ஒரு தோப்பு மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது, இடம் இருக்குது. இந்த இடத்துல தான் வந்து முடிக்காணிக்கை செலுத்தும் இடம் தனியாக வச்சுருக்காங்க. முடிக்காணிக்கை செலுத்தும் இடம் பன்னெண்டு மணி தானே? ஸோ இங்கே குளிக்கிற இடத்துக்குலாம் இங்கே தனியாக வச்சுருக்காங்க. இந்த கால்நடைகள் இங்கே வந்து உபயமாக அந்த நேர்ந்து விடுறாங்க இல்லைங்களா, எல்லா கால்நடைகளும் இங்கே தான் வந்து பராமரிக்கிறாங்க போல் இருக்குது. ஆடு மாடு எல்லாமே அங்கே போவோம். இது உள்ளறையா இல்லை இது இல்லையா?
அதெல்லாம் அவங்க பழைய காலத்து வண்டியெல்லாம் இருக்கும், அவங்க பயன்படுத்துவாங்க.
ஓ, ஸோ இங்கே பாருங்கள், இங்கே தாங்க இருக்குது எல்லா மாடுகளும். ஐயோ, எவ்வளோ பெரிய மாடு பாரு. ஓ பா, வண்டி மாடு அது. மாடுலாம் ரொம்ப கம்மியாக இருக்க முன்னாடி நிறைய இருக்கும்.
நாளைக்கு தான் நாளைக்கு தான் வரும்.
ஆ,
ஆடுலாம் வச்சுருந்தாங்க.
இதெல்லாம் வந்து இப்போ ஏதாவது இங்கே பண்ணையில் வேலை மாதிரி ஏதாவது செய்கிற மாடுகளாக இருக்கும்னு நினைக்கிறேன் அதெல்லாம்.
அண்ணாண்ட இருக்கிற நாளைக்கு வந்து விடுவாங்க உள்ள.
ஆ, ரொம்ப மாடுகள்லாம் ரொம்ப கம்மியாக தானே இருக்குது.
இதெல்லாம் கண்ணுக்குட்டிலாம் விட்டுருக்காங்க.
ம்
அந்த சண்டைக்கெல்லாம் விடுவாங்க ஒரு ஆடு, அந்த ஆடெலாம் வச்சுருந்தாங்க போன.
ம் வேறு ஏதாவது இடம் இருக்கா தம்பி இங்கே?
ஆ, மயில் மயில் இருக்கு, மான்.
மாடுங்களா? ஆ, மான் இருக்கா? மாடுகள்லாம் வேறு எங்கே இருக்குது?
அவ்வளோதான் இதோட.
இது எதுனா? ஓகே.
இது முன்னாடி
மயில் மான்லாம் எங்கே இருக்குது?
இதோ இப்படி போன வரும்.
அங்கே பின்னாடி போகணுமா? ஓகேப்பா. என்னங்க மாடுங்க அவ்வளோதான். இதெல்லாம் என்ன மாடுண்ணா அது? இதெல்லாம் என்ன ஏதாவது வண்டி மாடுங்க மாதிரிங்களா?
வண்டி வண்டி ஆ கோயில் வண்டி இருக்கா?
இங்கே இருக்குங்களா வண்டி இருக்குங்களா? கோயில் வண்டி இருக்குங்களா அந்த மாதிரி பயன்படுத்துறதுக்கு? ஆ
கோயில் வண்டி இல்லைன்னா கூட அவங்க பிரார்த்தனை போடுறது மாடு.
ஆ, ஏன்னா வண்டி மாடுகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்களா? பெரிய பெரிய மாடாக இருக்கு.
எல்லாம் பிரார்த்தனை போடுறது தான்.
பெராத்தனி கூட்டத்துங்களா இதெல்லாம்? பா, இதெல்லாம் பாருங்கள், முன்னாடிலாம் இந்த மாதிரி வீடு தான் இருக்குங்களா எல்லார் வீட்லேயும். கூரை வீடாக இருந்தாலும் சரி, ஆ கூரை வீடாக இருந்தாலும் சரி, எந்த வீடாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி மண் செவுத்துல இந்த மாதிரி மரத்தால் உத்தரம் செஞ்சு மேலே அது மேலே கூரை வைவாங்க.
மண் மண் வச்சு வீடு
இங்கே இன்னமும் அது அப்படியே பராமரிச்சுக்கிட்டு இருக்காங்க. கல் தூணு, ஆமாம், மர சட்டம், மேலே இருக்க மர பெரிய பெரிய மரங்களை வச்சு அமைச்சிருக்காங்க.
கல் தூண் எல்லாமே.
இப்போ நாம் மயில் மான்கள் இருக்க இடத்துக்கு வந்தாச்சுங்க. இங்கே பாருங்கள், ரெண்டு ஆயின் மயில் ரொம்ப அழகாக உட்காந்துருக்கு தோகையோட.
ரெண்டும் அழகாக இருக்குது. ஸோ இங்கே வந்து மான்களா? அங்கே பாருங்க, எல்லாம் மான்கள், புள்ளி மான்கள். எல்லாம் பசியோடு பார்க்குது, ஏதாவது வாங்கி போடுவாங்களான்னு. ஒரு தட்டை அது தூரத்தில் வச்சுக்கிடா, தூரத்தில் வச்சுக்கிட்டு கையில் ஒன்று ஒன்றா கொடு. மாங்காவா?
மாங்காய் இல்லை, அது
எல்லா காயும் கலந்துருக்கா? பாட்டி அதை வச்சு பிஸ்னஸ் பண்ணுறாங்களா? இருபது ரூபாய் ஒன்று.
டுவெண்ட்டி ரூபாய் என்றாங்க.
ஏதோ அவங்களுக்கு ஒரு வருமானம். மானுக்கும் கிளைமான், கிளைமான் கொடு கொடு கொடு.
இந்த மான் மான் கிளை மான்.
அப்படியே வந்து இடத்த போட்டு பிடிச்சாச்சுங்க. கோவிலுக்கு பின்னாடி வந்து கீழே படுத்தாச்சு. எங்கள் அப்படியே படுத்துனுட்டு காலையில் எழுந்திரிச்சு சாமியை பார்க்க முடியுமா என்னன்றது தெரியல. இங்கே தான் எல்லோரும் படுத்துக்கிட்டு இருக்காங்க. கோவிலுக்கு பின்னாடி பிரகாரத்தில் அப்படியே படுத்தாச்சுங்க. காலையில் எழுந்திரிச்சு என்ன நிலவரம்னு சொல்லுவோம். இதுதாங்க காலை நேரம். எல்லாரும் பாருங்கள், மணி இப்போ மணி மூன்றரை மூன்றரை மணிக்கு எல்லாரும் தரிசனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நைட்டு ஃபுல்லாக தரிசனம் பண்ண போல் இருக்கு. இந்த வீடியோ மூலமா நீங்களும் இந்த கோவிலை தரிசனம் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இந்த கோவிலுக்கு நீங்கள் போயிருந்தீங்கன்னா உங்களுடைய அனுபவம் எப்படி இருந்தது, இந்த கோவில் பற்றின வேறு ஏதாச்சும் தகவல் தெரிஞ்சால் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இல்லை வேறு ஏதாச்சும் சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட்டில் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ அப்படியே அதிகாலை ஒரு மூன்றரை மணிக்கு கோவிலிருந்து கிளம்புனாங்க. பஸ் இங்கே ariyalur க்கு பஸ் இருந்ததுங்க. அந்த ariyalur வந்துட்டு ariyalur லேருந்து ஒரு நாலு மணிக்கு பெரம்பலூருக்கு பஸ் இருக்குங்க. ஸோ பெரம்பலூர் வந்துட்டு பெரம்பலூர்லேருந்து சென்னை பஸ் பிடிச்சி நம்ம வீடு வந்து சேர்ந்தாச்சு. காலையில் ஒரு ஏழு எட்டு மணிக்கெலாம் திருவெண்ணெய்நல்லூர் ரயில் நிலையத்துக்கு வந்துட்டோம். ஏன்னா ட்ரெயின் வந்து ரொம்ப கூட்டம் அதிகம் இருக்கும் அப்படின்றதுனால, அதுவும் இல்லாமல் எட்டு எட்டரை ஆகும் ட்ரெயின் வர்றதுக்குன்றதுனால நாங்கள் சீக்கிரமாகவே கிளம்பி வந்துட்டோம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாங்க. நன்றிங்க.